நம்ம யாரா இருந்தாலும் ஒரு விஷயத்தை மறந்துடக்கூடாது. நம்ம கருவுல உருவாகின அந்த நொடி நம்மளோட வாழ்க்கை எழுதி முடிக்கப்பட்டது. இதை யாருனாலையும் மாற்ற முடியாது. நம்மளோட அப்பா அம்மா யார், நம்ம கூட பிறக்க போறவங்க யார், நம்ம என்ன சாப்பிட போறோம், என்ன படிக்க போறோம், என்ன வேலைக்கு போறோம், நம்மளோட வருமானம் எவ்வளவு, நம்மளோட காதலன் காதலி யார், நம்மளோட வாழ்க்கை துணை யார், என்னென்னலாம் சொத்து சேர்ப்போம், நம்ம லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கும், நம்ம பேரம்பேத்தியை பார்ப்போமா, நம்மளோட மரணம் எப்படி இருக்கும், எல்லாமே எழுதி முடிக்கப்பட்டது. இதை நம்ம யார் நினைச்சாலும் மாற்ற முடியாது. அதை பத்தி கவலைப்படவும் கூடாது. நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒன்று தான். நம்மளோட எண்ணங்களை நல்லதா வச்சுக்கணும், நம்ம சிந்தனைகளை நல்லதா வச்சுக்கணும், 4 பேருக்கு உதவி செய்யணும். அது செஞ்சா போதும். அதே போல ஒரு சிலர் சின்ன சின்ன தப்பெல்லாம் செய்வாங்க, அது வெளியே தெரியல அப்படின்னு கொஞ்சம் பெருசா செய்வாங்க. ரொம்ப நாள் செஞ்சு முடிச்சுட்டு ஓகே செஞ்ச தப்பெல்லாம் போதும் அப்படின்னு விடலாம்னு நினைப்பாங்க. அப்பதான் ஆண்டவன் அவரோட ஆட்டத்தை ஆரம்பிப்பான்.